மூவி பார்த்து வரீங்க?
Bro, Manikandan movie bro.
Kudumbasthan பார்த்து எப்படி இருக்கு?
Kudumbasthan படம் பார்த்துட்டு வரோம். ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாருமே என்ஜாய் பண்ணலாம்.
ம்
பக்கா கமர்ஷியல் ஃபிலிம் ப்ரோ.
ம்
பெஸ்ட்டாக பண்ணிட்டு இருக்காரு. லவ்வருக்கு அப்புறம் உண்மையிலே அவருக்கு ஒரு சக்ஸஸ் மூவியாக இது இருக்கும் ப்ரோ. Thank you.
Acting எப்படி தலைவா இருக்கு?
எல்லாமே சூப்பராக இருக்குது ப்ரோ. ஆக்டிங் எல்லாமே கமர்ஷியலாக இருக்குது. படம் எல்லாமே பக்காவாக இருக்குது. காமெடி, ஆக்டிங் எல்லாமே செம்மையாக பண்ணியிருக்காங்க ப்ரோ.
மற்றவங்களாம் எப்படி பண்ணியிருக்காங்க?
எல்லாருமே எல்லா ஒர்க்குமே சூப்பராக இருக்குது. கேமரா ஒர்க் நல்லா இருக்குது. எல்லாருமே நல்லா இருக்குது. சாங் நல்லா இருக்குது. இன்டர்வல் பிளாக்லாம் நல்லா இருக்குது. காமெடி சீன்ஸ்க்கு எதுவுமே குறை இல்லை. ஏதோ நம்ம அந்த சூழ்நிலைக்குள்ளே போன மாதிரியே படத்தை ஃபீல் பண்ண வச்சிருக்காங்க. உண்மையில நல்லா இருக்கு.
சரி ப்ரோ, குடும்பஸ்தான் சொல்லி டைட்டில் வச்சிருக்காங்க, படத்துக்கும் அதுக்கும் கரெக்டாக
கண்டிப்பாக கல்யாணம் முடிச்சவங்க எல்லாரும் அந்த ஃபீலிங்ஸை அவங்க அனுபவிப்பாங்க. அதை தெரியும், அதை புரிய வைக்கிற மாதிரி தான் படத்தை எடுத்து வச்சிருக்காங்க. நம்ம கதைக்குள்ளே நம்ம போன மாதிரி நம்மளுக்கு ஒரு ஃபீல் கிடைக்குது.
மியூசிக்லாம் எப்படி தலைவா இருக்கு?
அந்த அளவுக்கு எடுத்து வச்சிருக்காங்க.
ம் மியூசிக்லாம் எப்படி தலைவா இருக்கு?
எல்லாமே நல்லா இருக்கு. ஜிவி பிரகாஷ் நல்லாவே பண்ணியிருக்காரு.
ம் சரி தலைவா, ஹீரோயினியா பண்ணியிருக்காங்க, அவங்க எப்படி பண்ணியிருக்காங்க?
பாட்டெலாம் செம்மையாக வந்துருக்கு ப்ரோ. அவங்க நல்லா பண்ணியிருக்காங்க ப்ரோ. எல்லாம் பெஸ்ட்டாக தான் இருக்கு.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
சூப்பராக இருக்கும். ஃபேமிலியோட கண்டிப்பாக போய் பார்க்கலாம் ப்ரோ.
மணிகண்டனாலே ஒரு இது இருக்கும், அவர் இந்த படத்தில் கொண்டு போயிருக்காரு.
கண்டிப்பாக ப்ரோ, படத்தில் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக தான் இருக்குது. எந்த திருப்தியும் இல்லை. இல்லை ப்ராப்ளம் இல்லை.
சரி ஓகே, thank you bro. என்ன ப்ரோ மூவி பார்த்து வரீங்க?
Kudumbasthan நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு Kudumbasthan?
ஒரு 2, 2.5 மணி நேரம் நல்லா உட்காந்துட்டு சிரிச்சுட்டு வரலாம்.
ம்
அதாவது ஃபைனல்ல கிளைமேக்ஸில் கூட ஃபீலிங் ஆகிற சீன்ல கடைசியில் சிரிக்க வச்சிடுறாங்க. கொஞ்சம் நல்லா இருக்கு, என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கு.
ம்
2.5 மணி நேரம் நல்லா காமெடியாக சிரிச்சுட்டு நல்லா வரலாம், அவ்வளோதான். அது அப்படி கொஞ்சம் ரிலேட்டடாக இப்போ உள்ள பேச்சுலர்ஸ் லைஃப்பில் உள்ள மேரேஜ் பண்ணிட்டு கொஞ்சம் கடன் இதுலலாம் இருக்கிறது, இந்த மாதிரி எப்படி சமாளிக்கிறாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கிறத கொஞ்சம் காட்டுறாங்க. அதுவும் கொஞ்சம் காமெடியாக போயிடுது. எப்படிலாம் கஷ்டப்படுறாங்கன்றதையும் காட்டுறதையும் காமெடியாக காட்டியிருக்காங்க. அதனால் ரொம்ப கஷ்டம் ஃபீல் பண்ணுற சீனையெல்லாம் காமெடியாக மாற்றிடுறாங்க. அவ்வளோதான், வேற ஒன்றும் பெருசாலாம். படம் நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
மணிகண்டனோட ஆக்டிங்ல எப்படி ப்ரோ இருக்கு?
மணிகண்டனோட ஆக்டிங் படத்துக்கு படம் அவர் சூப்பராக தான் பண்ணிட்டு இருக்காரு. அவரோட ஆக்டிங் எல்லாமே என்டர்டைன்மெண்ட்டாக தான் இருக்குது. வேற எந்த இதுவும் இல்லை. அவருக்குல அவருக்கு பெட்டராக இருக்குது. ஒவ்வொரு படத்துக்கும் ஒவ்வொரு படம் அவரோட ஆக்டிங் பெட்டராக இருக்குது. அவரோட ஆக்டிங்காகவே படம் பார்க்கலாம்.
சரி ப்ரோ, ஹீரோயினியா பண்ணியிருக்காங்க, அவங்க எப்படி பண்ணியிருக்காங்க?
ஹீரோயின் வந்து தெரில, அவங்க முதல் தடவை பண்ணியிருக்காங்க. அவங்க அவங்களுக்கு கொடுத்த ரோலில் கரெக்டாக பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். இந்த இதில் பெருசாக பெரிய அளவுக்குன்னு எனக்கு சொல்ல தெரில. ஓகே, நல்லா இருக்கு. அவங்களோட சீன்ஸ்லாம் வரப்பெல்லாம் அவங்க ரெண்டு பேரோட காம்பினேஷன் நல்லா இருக்குது, அவ்வளோ.
அப்பாவா பண்ணியிருக்காரு அவரு.
அவர் பழைய நடிகருங்க, அவர் ரொம்ப நல்லா பண்ணுவாருங்க. அவரோட சீன் 1 1 2ல வர சீன்லாம் நல்லா தான் இருக்குது. அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கு. படம் பார்க்கலாம்.
சரி ப்ரோ, காமெடியாக இருக்குன்னு சொன்னீங்களே, இப்போ இவருக்கு யார் காமெடியாக பண்ணுறது?
ம்.
ஒரு சில வேறு யாரும் காமெடி ஆக்டர் யாருமே கிடையாது.
அதாவது படத்துல ஒரு ஆள் காமெடி பண்ணா பரவாயில்ல, படம் ஃபுல்லாவே வர்றவங்கலாம் காமெடி தான் பண்றாங்க.
ம்
ஸோ அதனால அதாவது சலிக்கல.
அப்படிங்களா? தனியாக யார்?
என்ன கேட்டால் அந்த காமெடி கூட சலிக்கவே இல்லை படத்துல, அவ்வளோதான்.
ம் ஃபர்ஸ்ட் ஆஃப் சைன் பிளாக் அந்த மாதிரி என்ன இருக்கு ப்ரோ?
ஆஹா, இல்லை இல்லை,
ம் ரெண்டரை மணி நேரமே.
லேக்லாம் எந்த இடத்துக்குமே இல்லை.
ம்
என்ன நான் லேக்கெல்லாம் ஃபீல் பண்ணலை, நல்லா இருக்கு. எங்கேயுமே லேக்கெல்லாம் ஃபீல் பண்ணல நான், நல்லா இருக்கு.
சரி ப்ரோ, மியூசிக்
மியூசிக் வந்து நான் படம் ஸ்டார்டிங்லேருந்தே வரல, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஆனால் மியூசிக்லாம் நல்லா தான் இருக்குது படத்தில். ஜிவி மியூசிக் தான். நான் ஒரு ஒன்றும் சொல்கிறது பெருசாக இதெல்லாம் இருக்காதுல்ல, நல்லாயிருக்கும். பாட்டெலாம் நல்லா தான் இருக்குது.
சாங்ஸ்லாம்?
சாங்ஸ்லாம் நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
ம், சாங்ஸ்லாம் இருந்ததா மூவியில்?
இருந்த ஒரு நான் சரியாக கவனிக்கல, ஒரு சில சாங்ஸ் இருந்தது, நல்லா இருக்கு.
சரி ப்ரோ, என்ன படத்தில் உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னு அந்த மாதிரி என்ன ஒன்று இருக்கா?
பிடிச்சதுன்னு சொல்லப்போனால் எனக்கு குறிப்பிட்டு சொல்ல தெரில, எல்லாமே நல்லா இருந்துச்சு.
ம்,
குறிப்பிட்டுலாம் சொல்ல தெரில எனக்கு, ஒரு நல்லா தான் இருந்துச்சு.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஆ, பார்க்கலாம், கண்டிப்பாக ஃபேமிலியோட பார்க்கலாம். அது இப்போ உள்ள நியூ மேரேஜ் கப்புள்ஸ் எல்லாம் கண்டிப்பாக பார்க்கலாம்.
ம், என்ஜாய் பண்ணீங்க?
படம் நல்லா இருக்கு, அவங்களுக்கு பிடிக்கும், என்ஜாய் பண்ணோம்.
கொடுத்த காசுக்கு ஒருத்தான படமா?
ஆ, நான் 150 ரூபா கொடுத்தோம், ஒர்த்து தான்.
சரி ப்ரோ, இப்போ உங்கள் ரேட்டிங் எவ்வளோ சொல்லுது தருவீங்க அந்த படத்துக்கு?
படத்துக்கு ரேட்டிங்னா 10ன்னு சொன்னீங்கன்னா நான் ஒரு 7, 8 தருவேன். நல்லா இருக்கு.
7, 8 எதுனா ஒன்று.
இல்லை இல்லை, 8 தருவேன். நல்லா இருக்கு.
8 தருவீங்களா? சரி ப்ரோ, thank you. என்ன மூவி பார்த்து வரீங்க?
இது Kudumbasthan.
எப்படி இருக்கு Kudumbasthan?
நல்லா இருக்கு சார். குடும்பத்துக்கு ஏற்ற படம் நல்லா இருக்கு.
ம்
கடன் வாங்கக்கூடாதுன்றதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள். கடன் வாங்கினாக்கா கடைசி வரைக்கும் தொந்தரவு, அது நிம்மதி இருக்காது.
ம் ம்
அதனால கடன் இல்லாமல் வாழ்றது பெட்டருன்றது ஒரு நல்ல இது. பொய் சொல்லக்கூடாது.
ம் ம்
பொய் சொல்லி சொல்லி அடுத்து அதை மறைக்கிறது இன்னொரு பொய் இன்னொரு பொய்ன்னு போயிட்டே இருக்கு.
ம்
நல்லா இப்போ இருக்கிற ஒரு யங்கஸ்ட்டுக்கும் இஎம்ஐ வாங்குறது நல்லா இருக்கணுன்றது ஒரு நல்ல கைட் பண்ணிட்டாங்க, நல்லா வழிகாட்டு
ம். மணிகண்டன் எப்படி பண்ணியிருக்காரு?
நல்லா பண்ணிருக்காங்க.
ம், மற்ற படத்தை கம்பேர் பண்ணும்போது?
நல்லா இருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு நல்ல ஒரு, அதாவது யங்கஸ்ட் இந்த இஎம்ஐ நிறைய கடன் வாங்கிட்டு கடன் வாங்கிட்டு கஷ்டப்படும்போது ஒரு எடுத்துக்காட்டாக படம் இருக்குது.
ம் ம்.
கடன் வாங்கக்கூடாதுன்னு நல்லா பெட்ரு, கடன் வாங்குறதுக்கு நல்லா சொல்லியிருக்கு.
First half second half lag அந்த மாதிரிலாம் இருக்காண்ணா?
நல்லா இருக்கு.
போர் என்ன அடிக்கல?
இல்லை இல்லை, போர் இல்லை, இடையில காமெடியும் இருக்குது, நல்லா போயிட்டு இருக்கு.
ஆ.
ட்ரெண்டை மாற்றி காமெடி கொஞ்சம் ஆக்ஷனு ஸ்டோரி நல்லா நல்லா எடுத்துட்டாங்க. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு சென்டிமெண்ட்டான நல்ல படம்.
ஹீரோயினியை பண்ணியிருக்காங்க, அவங்க எப்படி பண்ணியிருக்காங்க?
நல்லா பண்ணியிருக்காங்க.
ம். அவங்க அப்பாவை பண்ணியிருக்காரு அவரு?
அவரும் நல்லா பண்ணியிருக்காரு.
ம்.
இந்த சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி நல்லா எடுத்து பண்ணியிருக்காங்க.
சரி, நான் உங்களுக்கு மூவியில் பிடிச்ச சீன் அப்படி என்ன இருக்காண்ணா?
அதனால பிடிச்ச எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நல்லா போயிட்டுனால இதுன்னு சொல்ல நல்லா இருக்கு.
ம்
மெயினாக இந்த கடன் இருக்கக்கூடாதுன்றது ரொம்ப எனக்கு பிடிச்சதாக இருக்குது.
ம்.
ஏன்னா நிறைய பேர் கடன் வாங்கிட்டு என்னுடைய சர்க்கிள் நல்லா கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. இது ஒரு எடுத்துக்காட்டாக நல்லா இருக்கு. இதுதான் எனக்கு
சரி, நான் மியூசிக்கில் எப்படி இருக்கு?
மியூசிக் நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
மூவியில் சாங்ஸ்லாம் இருக்குங்களா?
சாங்ஸ் இருக்குது, ரொம்ப இல்லை, நல்லா இந்த ஸ்டோரிக்கு அந்த மாதிரி ரெண்டு சாங்ஸு
சரி, நான் என்ஜாய் பண்ணீங்களா?
நல்லா இருக்கும் உங்களுக்கு.
சரிண்ணா, okay, thank you.
Thank you sir.